அனைவருக்கும் வணக்கம். தயா அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் அருண்குமார் அவர்களுடைய முன்னெடுப்பில் தயா, பீம் இந்தியா, தாயக மக்கள் கட்சி, வீர சாம்பவர் படை என்கிற நான்கு அமைப்புகளினுடைய ஒருங்கிணைப்பில் பஞ்சமி நிலத்தை மீட்போம், பூர்வகுடி மக்களை காப்போம் என்கிற தலைப்பில் ஒரு தொடர்ச்சியான இயக்கங்களை முன்னெடுத்து வருகிறோம். அந்த தொடர்ச்சியினுடைய நீட்சியாக இன்றைக்கு பல்லாவரத்தில் ஒரு கருத்தரங்கை முன்வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த கருத்தரங்கின் அடிப்படையில் ஏற்கனவே தமிழ்நாடு அரசிடம் வலியுறுத்துவதின் நீட்சியாக தமிழ்நாடு அரசு ஏற்கனவே வழங்கி இருக்கிற சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இரண்டாயிரத்தி எட்டு, இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு, இரண்டாயிரத்தி பதினைந்து வழங்கி இருக்கிற அந்த நான்கு தீர்ப்புகளின் அடிப்படையில் பஞ்சமி நிலத்தை மீட்டு பஞ்சமி நிலத்திற்கு உரியவர்களான மண்ணின் பூர்வகுடி மக்களிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக இந்த அரங்கிலே பங்கேற்றிருக்கிற அத்தனை தலைவர்களும் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த அரங்கத்திலே பங்கேற்றிருக்கிற எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கிற அம்பேத்கர் மக்கள் படையினுடைய தலைவர் மதிப்பறையனார் அவர்களும் இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார். இந்த கருத்தை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற வகையில் ஒரு நீண்ட போராட்டத்தை குமரி முதல் சென்னை வரைக்கும் நடத்துவதற்கான திட்டங்களை இந்த கருத்தரங்கு முன்னெடுத்திருக்கிறது. தமிழ்நாடு அரசு தான் பேசுகிற சமூக நீதியின் அரசியலின் அடிப்படையில் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கான நிலத்தை மீட்டுக் கொடுப்பதற்கு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பல்வேறு செய்திகளுக்கு உள்ளீடாக இந்த அரசு தன்னுடைய தலையீட்டை நகர்த்துவதை கண்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக கோயில் நிலங்களை மீட்பது, கோயில் நிலங்கள் குடியிருந்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது என்கிற அளவீட்டில் நீண்டு கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசினுடைய இந்த நடவடிக்கைகள் என்பது பஞ்சமி நிலம் தொடர்பாக கண்டுகொள்ளப்படாமல் இருப்பது என்பது வேதனை அளிப்பது மட்டுமல்லாமல் கண்டனத்திற்குரிய ஒரு செய்தியாக இருக்கிறது. எனவே இங்கே குழுமி இருக்கிற அத்தனை அமைப்புகளின் சார்பிலும் இந்த கூட்டத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு அம்பேத்கரிய, பெரியாரிய, ஜனநாயக இடதுசாரி அமைப்புகளின் சார்பிலும் ஒரு கோரிக்கையாக முன்வைப்பது பஞ்சமி நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும். உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற அந்த தீர்ப்புகளை உடனடியாக திமுக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று இந்த கருத்தரங்கின் வாயிலாக முன்வைக்கின்றோம். நன்றி.